அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, பெண்கள் பயான் என்பதை நாம் ஏன் ஆரம்பித்திருக்கிறோம் என்றால், பெண்களும் மார்க்கத்தை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும், அவர்களும் பிறருக்கு தாவாவை அதிகமாக எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்துக்காக நாம் வார வாரம் சனியன்று இதை ஆரம்பம் செய்திருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்களை அழைத்து வந்து மார்க்க விஷயத்தை ஊக்கப்படுத்துங்கள் என்று சொல்லி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹ் பரிசாக வழங்கியிருக்கிறான். நம்பிக்கை கொண்டவர்களுக்கே சொர்க்கம் என்ற தலைப்பின் கீழ் சொர்க்கத்தை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எப்படியெல்லாம் நமக்கு சிலாகித்து சொல்கிறான், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்ன, எப்படி அந்த நிரந்தரமான சொர்க்கத்திற்கு நாம் அடைய வேண்டும், அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பரிசு என்ன என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு திருமறையாம் அருள்மறை குர்ஆனில் விளக்கி சொல்கிறான். ஏனென்றால் இந்த நரகத்துக்கு அஞ்சி சொர்க்கத்திற்கு நம்ம போகணும். நரகத்துக்கு அச்சம் வந்து விட்டாலே நமக்கு சொர்க்கம்தான். கடந்த வாரத்தில், அதாவது போன சனிக்கிழமை, நாம நரகத்தை தலைப்பாக எடுத்தோம். அதனால சொர்க்கத்தை அடுத்த தலைப்பாக நாம் எடுத்திருக்கிறோம். வரும் காலங்களில் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு தலைப்பாக, முக்கியமான தலைப்பாக எடுத்து உரையாற்ற இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது, வஜன்னாத்து அத்னின் யத்ஹுலூனஹா தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், நிலையான சொர்க்க சோலைகளில் அவர்கள் நுழைவார்கள். யத்ஹுலு ஜன்னா, அந்த சொர்க்கத்தில் என்ன இருக்கும் என்றால் தஜ்ரி மின் தஹ்திகள் அன்ஹார். இந்த வசனம் குர்ஆன் முழுதும் வந்து கொண்டே இருக்கும். என்னவென்றால் அவர்கள் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஆறுகள் மட்டும் ஓடிக்கொண்டிருக்காது. லஹும் ஃபீஹா மா யஷாஊன கதாலிக யஜ்ஸி அல்லாஹு லில் முத்தகீன். அங்கு அவர்களுக்கு விரும்பியது உண்டு, என்ன நினைக்கிறாரோ அது உண்டு. அதுதான் யாரு? முத்தகீன், அஞ்சியவர்களுக்கு அது கூலி. அதாவது நல்ல மக்களுக்கு தான் அந்த கூலி, எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. முத்தகீன்களுக்கு தான் என்ன செய்யும், அது கிடைக்கும். அஞ்சுபவர்களுக்கு அந்த கூலி விரும்புனது. நீங்க என்ன விரும்புறீங்களோ ஒரே வரியில அல்லாஹ் என்ன செய்துட்டான், சொர்க்கத்துடைய பரிச ஒத்த வரியில சொல்லி முடிச்சிட்டான். நம்ம இங்க உள்ள தியாகத்துக்கு பரிசு என்ன, என்ன வேணும்? எனக்கு ஒரு ஊட்டி மாதிரி பங்களா, பெரிய பங்களா வேணும், ஊட்டி மாதிரி. அதுவே ஊட்டி மாதிரி தான், ஊட்டியை விட பன்மடங்கு இருக்கும். நினைத்தது கிடைக்கும். அப்ப அந்த உலக விஷயங்கள்ல நம்ம மனிதர்கள் நம்ம என்ன செய்யறோம், சாதாரண இடங்களை எல்லாம் சொர்க்கத்துக்கு நிகராக பேசுவோம். அப்படி பேசிடக்கூடாது. ஏனென்றால் சொர்க்கம் என்பது உள்ள போயிட்டா நிரந்தரமா இருக்கிறது, வெளியே வர்றதுக்கு என்ன வராது. அப்படிப்பட்டது உலகம் அப்படி கிடையாது. உலகத்துல ஒரு கப்பல் மாதிரி ஒரு இடத்தை பார்த்தாலோ வீடை பார்த்தாலோ நமக்கு வந்து என்ன ஆயிரும், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் சலிப்பு தட்டிடும். சொர்க்கம் சலிப்பு தட்டவே தட்டாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், அதை நிலையானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். அங்க என்னெல்லாம் உண்டு? தங்க தட்டுகளும் கிண்ணங்களும் உண்டு. யதூஃபு அலைஹிம் பிசிஹாபின் மின் தஹபின் வ அக்வாபின் வ ஃபீஹா. அங்க தங்கங்கள், இந்த உலகத்துல நம்ம தங்கம் இதுக்கெல்லாம் பயங்கரமாக ஆசைப்படக்கூடிய மக்களா இருக்கும். அல்லாஹ் என்ன செய்யறான், மறுமையில தங்க தட்டையே தர்றான். இங்க வந்து உலகத்துல தங்க தட்டுல நம்ம சாப்பிடக்கூடாது, சாதாரண பிளேட்ல தான் நம்ம சாப்பிடணும். நமக்கு அது வந்து ஹராமாக்கப்பட்டு இருக்கிறது. வெள்ளி தங்கம் இந்த மாதிரி தட்டுல வந்து என்ன செய்யக்கூடாது, நம்ம பருகக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஆனா மறுமையில அல்லாஹ் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறான், இங்க சில விஷயங்களை தடை விதிப்பான, அதை எல்லாம் மறுமையில அல்லாஹ் அனுமதி கொடுத்துறான். அதுல முதல் இடம் என்னன்னா தட்டு, தங்க தட்டும் கிண்ணங்களும் அவர்களுக்கு கொண்டு வரப்படும். அங்கு அவர்களுக்கு மா தஸ்தஹீதஹு அன்ஃபுசு வ தலத்தஉ ஐனூன், அவர்களுக்கு அங்கு இரு கண்களும், அதாவது ரெண்டு கண்ணு அல்லாஹ் சொல்றான், கண்கள் இருமுறுவலோட, அதாவது கண்ணால் நீங்க பார்க்கிறீர்களே அது எல்லாம் உங்களுக்கு உண்டும். இந்த உலகத்துல நம்ம கண்ணால பார்க்கத்தான் முடியும், சில விஷயங்களை என்ன செய்ய முடியாது, நமக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியாது. அல்லாஹ் எப்படிப்பட்ட வார்த்தையை சொல்றான் பாருங்க, வத்தலத்து உல் ஐயூன் வ அன்தும் ஃபீஹா காலிதூன். அங்கு அவர்களுக்கு இரு கண்கள் விரும்பினதும் அவர்கள் உள்ளங்கள் விரும்புவதும் அவர்களுக்கு அங்கே உண்டும். அவர்கள் அங்கு நிரந்தரமாக இருப்பார்கள். யார? சொர்க்கவாசி.
சொர்க்கம் போயிட்டா நிரந்தரம் தான், ஹாலிதீன ஃபீஹா தான். அந்த மாதிரி சொர்க்கத்தில் இருப்பார்கள். இதுவே நீங்கள் செய்து கொண்டு இருந்த காரணத்திற்கு உங்களுக்கு உரிமையாக்கப்பட்டிருக்கிறது. வ தில்கல் ஜன்னத்தல்லதி உரீசுமுகா பிமா குன்தும் தஅமலூன். எதற்கு தெரியுமா இந்த சொர்க்கத்தை நான் உங்களுக்கு தருகிறேன்? நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்களே நல்ல காரியம், அதற்காக நான் இது உங்களுக்கு பரிசாக்கியிருக்கிறேன், உரிமையாக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றி இன்னொரு செய்தியை நமக்கு விளக்குகிறான். யாரை பற்றி அவனுடைய நன்மை முந்திவிட்டதோ, இன்னல்லதீன சபக்கத் லஹும் மின்னா மின்னல் ஹுஸ்னா உலாயிக்கு அன்ஹா முபுஅதூன். யாரை பற்றி அல்லாஹ்வின் விதி முந்திவிட்டதோ அவர்களை விட்டு தூரமாக்கப்பட்டவர்கள். அதாவது யாருக்கு அல்லாஹ் விதி முந்திரிச்சோ அவங்க நரகவாசி. லா யஸ்மஊன, சொர்க்கவாசி யார் என்றால் அல்லாஹ் அந்த ரெண்டையும் சொல்லி ஜோடியா சொல்லி காட்டுறான். லா யஸ்மஊன ஹசீசஹா வஹும் ஃபீமா இஸ்தஹத் அன்ஃபுஸஹும் காலிதூன். அவர்கள் அங்கே இரைச்சலான சத்தத்தை கேட்க மாட்டார்கள். அதாவது கண்ட கண்ட சத்தத்தை என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. எல்லாமே நல்ல சொற்கள் தான் காதுல விழும். இரைச்சல்களும் சத்தங்களும் இந்த உலகத்துலதான். வெளியே அந்த உலகத்தை விட்டு வெளியே போயினா சத்தம், கூப்பாடு, வெடிகள், நச்சரிப்புகள், அனாவசிய பேச்சுகள், அதுதான். சொர்க்கத்துல என்ன கிடையாது, அவர்கள் இரைச்சலை செவியேற்க மாட்டார்கள். அதுபோக அதுல இன்னொன்னையும் சேர்த்து அல்லாஹ் சொல்றான், அன்புசகும் ஹாலிதூன். அங்கே அவர்கள் ஆசைப்படுவது, அவர்களுக்கு ஆசைப்படுவதில் நிரந்தரமாக இருப்பார்கள். ஏதாவது ஆசைப்பட்டுட்டோம், எனக்கு பெரிய கட்டல் வேணும், நிரந்தரமா இருப்பாங்க. தற்காலிகம்லாம் கிடையாது, நிரந்தரமான முறையில் அவர்கள் இருப்பார்கள் என்று சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான் நமக்கு, நீங்கள் இப்படிப்பட்ட சொர்க்கத்திற்கு ஆசைப்படுங்கள், இப்படிப்பட்ட இடத்தை நீங்க அடையணும் என்று அதில் நீங்கள் லட்சியமாக இருங்கள் என்று நமக்கு என்ன செய்யறான், வலியுறுத்துகிறான். ஹாதா திக்ரும் வ இன்னலில் முத்தகீன லஹுஸ்னா மஆப். இது ஒரு அறிவுரை. யாருக்கு அறிவுரை? அஞ்சுவோருக்கு அறிவுரை. அஞ்சு அச்சத்தோட இருக்கிறாங்களே, அல்லாஹ்வுக்கு பயப்படணும், இந்த சொர்க்கத்தை அடையணும், தீமையான காரியங்களை செய்துவிடக் கூடாது, அல்லாஹ்வின் செய்திகளை கேட்டு அல்லாஹ்வுக்கு அனுதினம் அச்சத்தோட வாழணும் இருக்கிறார்களே, அவர்களுக்குத்தான் என்னது, ஜன்னாத்தின் அதினின் முஃபத்தகத்தலஹும் அப்வாப். ஒவ்வொரு வாயிலையும் ஒவ்வொரு கதவு இருக்கும் சொர்க்கத்துல. அதாவது சொர்க்கம் என்று சொன்னா ஒவ்வொரு கதவா இருக்கும். அந்த கதவுல யார் இருப்பாங்கன்னா அந்த திறக்கப்பட்ட நிலையில் மலக்குமார்கள் என்று நம்மளை உபசரிப்பார்கள். வாங்க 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 அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் உபசரித்தா எப்படி இருக்கும்? இந்த உலகத்துல பல விசேஷங்களுக்கு போனா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, உபசரிக்க கூட மாட்டாங்க. ஆனா எப்படி மலக்குகள் நின்று சொர்க்கவாசியை உபசரிப்பார்கள். அதனின் சோலைகள் நிறைந்திருக்கும். முத்தகீன ஃபீஹா எதுவூன ஃபீஹா பி ஃபாகிகத்தன் கசீரம் வ ஷராப், அதில் அவர்கள் சாய்ந்து கொண்டு இருப்பார்கள். அதாவது ஒவ்வொரு கட்டிலையும் திண்டிலையும் சாய்ந்து கொண்டு சந்தோஷமாக இருப்பார்கள். கனிகளையும் பானத்தையும் கேட்பார்கள். கனிகள்னா அங்க வந்து நமக்கு சேவை செய்யறதுக்கு அல்லாஹ் சில பேரை நியமித்து வச்சிருப்பான். எப்படின்னா சிறுவர்கள் இருப்பாங்க, இங்க வா வா வா, ஆப்பிள் கொண்டு வா, ஆரஞ்சு கொண்டு வா. அப்படி இங்கெல்லாம் நீங்க வேலைக்கு ஆள் வைத்தா என்ன கொடுக்கணும்? சம்பளம் கொடுக்கணும். ஆனா மறுமையில எப்படி இந்த தியாகம் செய்ததற்காக அல்லாஹ் என்ன செய்யறான்னா, என்னை வணங்கி எனக்கு இணை வைக்காமல் இருந்து எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார்களே அந்த மூமின்களுக்கு அந்த சொர்க்க சோலையை அல்லாஹ் எப்படி வைத்திருக்கிறான்? சொர்க்கத்தை மட்டும் கொடுக்கல, சொர்க்கத்தில் இருக்கும் பொழுது சேவை ஆற்றுவதற்கு சேவையால் வேலைக்கு ஆளு. எப்படிப்பட்டவர்கள்? சிறுவர்கள் எல்லாம் நடமாடுவார்கள், உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்கறதுக்கு. அதுபோக அவர்கள் உள்ளங்களில் وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ إِخْوَانَا அலா சுருரின் முத்தகாபிலீன். மெயினான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, மனிதனுடைய இந்த கெட்ட எண்ணம், இந்த புறாமை, இதுலதான் இந்த உலகத்துல என்ன சேர்ந்துடுறாங்க, மோசமான நிலையில ஆயிடுறாங்க. அல்லாஹ் சொர்க்கத்துக்கு வந்தது என்ன சேர்ந்துடுறான்னா, சொர்க்கத்துல வந்த எல்லாத்துக்கும் என்ன மாதிரி அவர்களின் உள்ளங்களில் இருந்த குரோதங்களை நாம நீக்கி விடுவோம். வன்னஸஅனா மாஃபி சுதூரிஹிம் மின் கில்லின் இஹ்வானா, நீங்கள் சகோதரர்களாக நேருக்கு நேரு இருப்பீர்கள். உள்ளத்துல அந்த கெட்ட குரோதம்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் இருக்கவே இருக்காது. அதெல்லாம் உள்ளத்துல இருந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அகற்றி விடுவான். அதெல்லாம் அங்க உள்ள படைப்பே வேற. அதாவது சொர்க்கவாசியுடைய படைப்பு எப்படி என்றால், இந்த உலக மனுஷன மாதிரி இருக்காது. அங்க போயிட்டா கெட்ட சிந்தனை அந்த சொர்க்கத்திற்கு தியாகம் பண்ணியிருக்கமே, நேர சொர்க்கம் தான். அங்க போய் நமக்கு தப்பான சிந்தனையோ அவன் அதெல்லாம் நமக்கு கிடையாது, ஜாலியா என்ஜாய் பண்ணு. அதுக்கு மெயினானது என்னன்னு கேட்டா கெட்ட எண்ணம், குரோதங்கள், அதை உள்ளத்தை விட்டு நாம் அகற்றி விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லா யஸ்மஊன ஃபீஹா நஸபும் வமாஹும் மின்ஹா முஹ்ரிஜீன், அதில் அவர்கள் எந்த சிரமமும் ஏற்படாது. அதாவது இந்த உள்ளத்திலிருந்து எடுக்கிறதுனால அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த சிரமமும் இருக்காது. அவர்கள் சொர்க்கத்தை விட்டு வெளியேறவே மாட்டார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கவாசிகளை பத்தி அவருக்கு ஒரு நற்செய்தியை சொல்லுகிறான். அது போக என்ன சொல்லுகிறான், வ இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம், மன்னிப்பையும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு என் அடியார்களுக்கு. அல்லாஹ் அந்த கருணையினாலதானே சொர்க்கம் தர்றான். அதாவது அவனுடைய கருணையும் அவனுடைய கிருபையும் இல்லை என்றால் நமக்கு இந்த சொர்க்கம் கிடைக்குமா? சொர்க்கம் கிடைக்கிற அளவுக்கு நாம என்ன பெரிய தியாகம் செய்துட்டோமா? அந்த அளவுக்கு தியாகம் செய்யல.
அல்லாஹ்வுக்கு கம்பேர் பண்ணி பார்த்து அனுதினமும் வணங்கிட்டு இருக்கல. 5 வேளை வணங்குறோம், ஏதோ ஒரு சில தினங்கள்ல அல்லாஹ்வுடைய செய்தியை கேட்கிறோம், கொஞ்சம் ஓதுறோம், கொஞ்சம் தானம் தர்மம் செய்யறோம். அது அல்லாஹ்வுக்கு நமக்கு சொர்க்கம் தர்ற அளவுக்கு உதாரணம் பார்த்தால் அந்த அளவுக்கு நம்ம செய்துட்டோமா? அல்லாஹ்வுக்கு செய்யவே இல்லை. ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? என்னை வணங்குவதனால இணை வைக்காமல் இருந்ததற்காகவும் நீ நல்லவனாக வாழ்ந்திய அதற்கு சொர்க்கம். அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யக்கூடிய அந்த நற்காரியத்தை கம்பேர் பண்ணி பார்த்தால் ரொம்ப கம்மி. ஆனா அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு பெருசு, பயங்கர பெருசு. இதற்கு வந்து சொர்க்கம்லாம் பரிசு இல்லை, சாதாரண ஒரு தோட்டத்தை கொடுத்துடலாம். அல்லாஹ் என்ன செய்யறான்? சொர்க்கத்தை கொடுத்து வேலைக்கு ஆளையும் கொடுத்து உபசரிக்க ஆளையும் கொடுத்து நீங்க விரும்பியதெல்லாம் உண்டு என்று என்ன செய்யறான்? சொர்க்கத்தை பத்தி ஒரு நன்மாராயமா கூறுகிறான். ஏன் கூறுறான்? இந்த மாதிரி சொர்க்கத்திற்கு நீங்க ஆசைப்படணும். உலகத்துல நீங்க என்ன தப்புலையும் அசிங்கத்திலையும் போய் விழுந்து விடக்கூடாது. தியாகமாக வாழணும், அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழணும் என்று இந்த சொர்க்க பரிசு உங்களுக்கு சும்மா மட்டும், நான் உங்களை சும்மா விடல, வெறும் கையோட விடல, சொர்க்கத்தை பரிசாக வைத்திருக்கிறோம் என்றால் அவன் என்ன செய்வான்? தியாகம் பண்ண ஆரம்பிச்சிருவான். இப்படிப்பட்ட சொர்க்கமா? அங்க போன சும்மா லாயமூத்து ஃபீகா வலா யஹியா, நரகத்துல போனா அங்க வாழவும் மாட்டான், சாவ மாட்டான். சொர்க்கத்துல போனா என்னது? ஹாலிதீன ஃபீகா, அங்க நிரந்தரமா சொர்க்கத்துல இருப்பான். நரகத்துல செத்து செத்து போய்ப்பான். சொர்க்கம் எப்படிப்பட்டது? நிரந்தரமாக இருப்பான், அனுதினமும் ரசித்து கொண்டே இருப்பான், நினைத்ததெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நிறைந்த இடம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன செய்யறான்? விவரிக்கிறான். வமை யுதி இல்லாஹ வ ரசூலஹு, எதற்கு தெரியுமா இந்த சொர்க்கம்? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டீர்களே. ஃபஉலாயிக மா அல்லதீன அன்துமுல்லாஹு அலைஹிம். அல்லாஹ் ஒரு முக்கியமான செய்தியை கேளுகிறான். சகோதரிகளே செவித்தாழ்ந்து கேளுங்கள். எப்படிப்பட்ட வாசகம் பாருங்க. அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடப்போர், கட்டுப்பட்டு நடந்தீர்களே, அதனால நீங்க வெற்றி பெற்று விட்டீர்கள். எப்படிப்பட்ட மக்களோட தெரியுமா நாளைக்கு நம்ம இருக்க போறோம்? அதை பத்தி விளக்குறாங்க. மினன் நபியீன வ சித்திகீன வ சுஹதாஇ வ ஸாலிஹீன வ ஹுஸ்னா உலாயிக ரஃபீகா. நீங்கள் எப்படிப்பட்ட மக்களோட இருக்க போகிறீர்கள் என்றால் நபிமார்களோட, வ சித்திகீன உண்மையாளர்களோட, வ சுஹதாயி தியாகிகளோட, நல்லவர்களோட, நல்ல பண்புகளை சேர்ந்தார்கள அவர்களோட, மேலானவர்களோட நீங்கள் இருக்க போறீர்கள். இந்த உலகத்துல எப்படிப்பட்ட மக்களோட இருக்கோம்? சுத்தி பார்த்தா துரோகிகள், எதிரிகள், கெட்டவர்கள், புறாம பிடித்தவர்கள், ரொம்ப நல்ல மக்கள்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறார்கள், அற்பமாக இருக்கிறார்கள், ரொம்ப சொற்ப மக்கள் தான்.
ரொம்ப சொல்ல முடியும், எல்லா பக்கம் சுத்து பாக்குற திசையெல்லாம் நல்ல மக்கள் இருக்கிறாங்களா சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா சொர்க்கத்துல எப்படிப்பட்ட பரிசு அல்லாஹ் நமக்கு தர்றான், எப்படிப்பட்ட நபிமார்களோட நீங்கள் இருப்பீர்கள், சித்திக்கும் நல்லவர்களோட இருப்பீர்கள், உண்மையாளர்களுடன் இருப்பீர்கள், தியாகிகளோட இருப்பீர்கள். அப்படிப்பட்ட நல்மக்களோட என்ன செய்வீங்க? நீங்கள் இருப்பீர்கள். அதுதான் உங்களுக்கு உயர்ந்த வெற்றி. அந்த சொர்க்கத்தை நீங்கள் என்ன செய்யணும்? சுவைத்துக் கொள்வதற்கு நீங்கள் ஓடோடி வாருங்கள் என்று அல்லாஹ் என்ன செய்யறான்? ஒரு செய்தியை சொல்றான். சலாமுன் அலைக்கும் பிமா சபரு ஃபநிஅம உகுபத்தாரு. நீங்கள் பொறுமையாக இருந்ததால் உங்களுக்கு எப்படிப்பட்ட இடம்? தார், அல்லாஹ்வின் மேல இருக்க சொர்க்கத்தை கொடுக்கிறான். நீங்கள் பொறுமையாக இருந்ததால் உங்களுக்கு சலாம் உண்டாகட்டும், இந்த தீர்ப்பு நல்லதாக இருக்கட்டும். நீங்க பொறுமையா சகிச்சு போனீங்களே அந்த உலகத்துல எத்தனையோ துன்புறுத்தல நமக்கு பண்ணியிருப்பாங்க, எப்படியாவது பூமியினுக்கு இடையூறு செய்யணும், கஷ்டப்படுத்தணும் என்று நினைத்திருப்பார்கள். அந்த நேரங்களில் எல்லாம் நீங்கள் சகித்து போனீர்களே, அதற்குத்தான் ராஜபோக வாழ்க்கை. ராஜபோக வாழ்க்கைன்னு உலகத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா சொர்க்கத்துல வாழ்றவன் அதுதான் ராஜபோக வாழ்க்கை, அதுதான் உண்மையான வாழ்க்கை. அங்க எப்படிப்பட்ட நமக்கு அங்க முதுமை வராது, காய்ச்சல் வராது, உடல்நிலை சோர்வு வராது, ஜலதோஷம் வராது, மூக்குல சளி வராது. அப்படிப்பட்ட வாழ்க்கை. இந்த மாதிரி வாழ்க்கை கிடைக்குமா? உலகத்துல கொஞ்ச நாள் இருந்தா உடல் சோர்வு வந்துடும், கிழவனாயிடுவோம், முதுமை அடைந்து விடுவோம், வயசானவங்கள ஆகிவிடுவாங்க, நம்மளை பாக்குறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கையா சொர்க்கம்? உள்ள போகிவிட்ட நிரந்தர இளமை, அவ்வளவு வெளியே வரணும் எண்ணவே மாட்டோம். யாருடைய உதவியும் நமக்கு வேண்டாம். போங்க, யாராவது என்னைய வந்து பாருங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறோமே, அந்த சொல்லே நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் என்ன செய்யறான்? நமக்கு சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான். வ ஜன்னாத்தின் அதினின் எதுகுலுஹா மின் சலாஹு மின் ஆபாயிஹும் வ அஸ்வாஜிஹும் வ துர்ரியாத்திஹும் வல் மலாயிகத்து யதுகுலூனஹா அலைஹிம் மின் குல்லி பாப். பெற்றோர்களும் மனைவிமார்களும் சந்ததிகளும் நல்லவர்களும் அந்த சொர்க்கத்துக்கு வருவார்கள். அப்ப எப்படி பெற்றோர்கள் நல்ல பெற்றோர்களா இருந்தாலும் நம்மளோட என்ன செய்வாங்க? சொர்க்கத்துக்கு சேர்ந்து வருவார்கள். மனைவிமார்களாக இருந்தால் சேர்ந்து வருவார்கள், பிள்ளைகளா இருந்தால் சேர்ந்து வருவார்கள். ஒவ்வொரு புள்ளி பாபுலையும் மலக்குமார்கள் என்று உபசரிப்பார்கள். ஒவ்வொரு வாசல்லையும் என்ன செய்வாங்க? மலக்குமார்கள் உங்களுக்கு நின்று வாங்க என்று உபசரிக்கக்கூடிய அந்த நல்மக்கள். அப்ப என்ன இதுல நல்ல முக்கியமான சிந்திச்சுக்கிறணும். நல்ல குடும்பம், தாய் தந்தை எல்லாருமே சாலிகானவர்களாக இருந்தால் எல்லாருமே என்ன செய்வோம்? சொர்க்கம் போவோம். இதுல ஒரு சர்ச்சைக்குரிய வசனம் என்னன்னு கேட்டா, சில ஆண்கள் வந்து மனைவிமார்கள் இல்லாமலே வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் வந்து சிறந்த மனைவியை கொடுப்பான். சில மனைவிமார்கள் சில கணவனை இழந்திருப்பார்கள், அதாவது தவறான கணவனை, இந்த கணவனோட வாழ்ந்து நான் இங்கேயே உலகத்துல வெறுத்துட்டேன்னு சொல்லி அவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில சிறந்த கணவனை கொடுப்பார்கள். அல்லாஹ் கைவிட மாட்டான்ல. இந்த வசனத்தை நீங்க எப்படி புரிந்து கொள்ளணும்? நமக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்கும், அந்த ஒரு வசனம் போதும் இல்ல. அப்போ உங்களுக்கு இங்க ஒரு வாழ்க்கை அமையவில்லை என்றாலும் அல்லாஹ் என்ன செய்வான்? மறுமையில அதற்கு பெரிய ஒரு பரிசை வைத்திருக்கிறான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுபோக இந்த சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது என்ன செய்யறான்னா, உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான், பாவங்களை மன்னித்து உங்களுக்கு சொர்க்கத்தை அனுப்புறான். யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ யதுகிலுக்கும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு வ மசாகின தய்யிபாத்து ஃபி ஜன்னாத்தி அத்னின் தாலிக ஃபௌசுல் அதீம். உங்களுக்காக பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சொர்க்க சோலையில் உங்களை நுழைய செய்வான். பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சு போடுவான், அதையும் தெரிஞ்சுக்கிறீங்க. ஏதோ சின்ன பாவம் யாரையும் திட்டிருப்போம், ஏதோ பேசியிருப்போம், அல்லாஹ்வுக்கு இணை மட்டும் வைத்து விடக்கூடாது, பெரும் பாவங்கள் செய்து விடக்கூடாது. அல்லாஹ் நாடினா என்ன செய்வான்? அது ஒரு நெருக்கடியில் சேர்ந்திருந்தாலும் அல்லாஹ் மன்னிச்சு என்ன செய்து விடுவான்? அவர்களை சொர்க்கத்திற்கு அனுப்பி விடுவான் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கருணையாளன் நமக்கு செக்யூரிட்டிக்கு மேல செக்யூரிட்டி தரான். சொர்க்கத்துக்கு வந்துருங்க, சொர்க்கத்துக்கு நான் உங்க பாவம் இருந்தா மன்னித்து சொர்க்கத்துக்கு நான் என்ன செஞ்சிருவேன், உங்களை அனுப்பி விட்டுருவேன். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன்ட்டு நம்ம என்ன செய்யணும்? மன்னிப்பு கேட்கணும். ஏதாவது பாவங்கள் செய்தா நம்ம அசால்ட்டா இருக்கிறோமா? யக்ஃபிரு துனூபக்கும், அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இரு கரம் ஏந்தி அமர்ந்திருக்கிறான். பாவங்களை மன்னிப்பு கேட்கணும் ஒவ்வொரு தொழுகையிலையும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளைக்கு 100 முறை மன்னிப்பு கேட்கிறாங்க. முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் மனிதன் என்ற போர்வையில இருக்கச்சுல நம்ம ஏசிடுவோம், ஒரு கோபம் வந்துடும், அப்படிலாம் இருக்கச்சுல அந்த பாவம் எப்ப என்ன வேணாலும் செய்வாங்கல்ல. அப்ப அதற்கு அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்கணும். தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதனுக்கு பாவம் செய்து பத்துவா எழுதியிருந்தால் அது தனிப்பட்ட முறையில கேட்டுக்கணும். இப்ப கேட்டா அல்லாஹ் என்ன செய்வான்? அதை மன்னித்து அருள் புரிவான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு என்ன செய்யறான்? ஒரு வாக்குறுதியை கொடுக்குறான். நீங்க கவலைப்படாதீங்க, அல்லாஹ் மன்னித்து உங்களை என்ன செய்வான்? சொர்க்கத்துக்கு தள்ளி விடுவான். இப்படிப்பட்ட சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்களாக நம்ம இருக்க வேண்டும். இந்த சொர்க்கத்தை பத்தி நம்ம அறிந்தது போல இப்ப நம்ம இறுதி இதுக்கு வந்துட்டோம். சொர்க்கம் என்ன சும்மா பேரலாமா? சொர்க்கத்திற்கு போறதற்கு அல்லாஹ் என்ன மாதிரி வழியை சொல்கிறான் என்றால் அதற்கு சில வசனங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறான். எப்படி சொல்றான்னா, ஒரு வசனத்துல பாருங்க, இதற்கு முன்னால் கஷ்டப்பட்ட மக்களை சொல்லி காட்டுறான். இன்னைக்கு உலகத்துல நமக்கு பல சோதனைகள் வருது. நம்ம மக்களை கூட பல இடங்கள்ல என்ன செய்யறாங்க? நசுக்குறாங்க, அடிக்கிறாங்க, மிதிக்கிறாங்க. ஒரு மூமினா ஒரு முஸ்லீமா வாழ விடுவதே சில இடங்களில் கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்கெல்லாம் சொல்லுவற மாதிரி அல்லாஹ் ரெண்டாவது சூறால 214வது வசனத்துல சொல்லுகிறான். அம் ஹசிபுதும் நீங்கள் எண்ணி விட்டீர்களா? அம் ஹசிபுத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா, நீங்கள் சொர்க்கத்திற்கு, சொர்க்கத்துடைய சாப்டர் தான் அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்திற்கு நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள், சொர்க்கத்திற்கு நீங்கள் சாதாரணமாக சென்று விடலாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? சொர்க்கத்தை நம்ம சொல்லிக்கிட்டே போலாம், ஒரு மணி நேரத்துக்கு இல்ல, பல மணி நேரத்துக்கு சொல்லலாம். அவ்வளவு விஷயம் இருக்கு. அங்க உள்ள உணவு, ஆடை எல்லாத்தையும், ராஜபோக வாழ்க்கையை என்ன செய்யலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா அதற்கு முன்னாடி சொர்க்கம் போகக்கூடியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அல்லாஹ் ஒரு செய்தியை நமக்கு தரான். அதை நீங்க அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப சொர்க்கம் செல்லலாம் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? வல்லம்மா யாத்திக்கும் மசலுல்லதீன ஹலவு மின் கபலிக்கும், இதற்கு முன்னால் கஷ்டப்பட்டார்களே, சிரமப்பட்டார்களே, அதே போல கஷ்டப்படாமல் நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? இவ்வளவு பெரிய சொர்க்கத்தை அல்லாஹ் பரிசா தரானா, நமக்கு சோதனை வைக்குவானா வைக்க மாட்டானா? சோதனை வச்சாதாங்க நம்ம மூமினே. முதல்ல அதை புரிஞ்சுக்கிறணும். சோதனையை கண்டு அஞ்சு ஓடிடக்கூடாது. சோதனை வந்தாதான் மூமினுக்கு அல்லாஹ் டெஸ்ட் வைக்கிறான்னு அர்த்தம். அப்ப கேக்குறாங்க, மசலுல்லதீன ஹலவு மின் கபலிக்கும் மஸ்ஸத்துகுமுல் பஅஸாவு வ தர்ராவு வ ஸுல்ஸிலு ஹத்தா யகூலு ரசூலு வல்லதீன ஆமனு. எப்படிப்பட்ட வசனம் என்றால், நல்லா கேட்டுக்கிறங்க. இதற்கு முன்னால் சிரமப்பட்டார்களே அந்த மக்கள் என்ன தெரியுமா கூறினார்கள்? வ பஅஸாவு வ தர்ராவு வ ஸுல்ஸிலு, வறுமையிலையும் துன்பத்திலையும் ஆட்டி வைக்கப்பட்டார்கள். வறுமையின் துன்பமும் அவர்களுக்கு ஆட்டு ஆட்டுன்னு அவங்களை படாத பாடுபடுத்தியது. ஹத்தா யகூலு ரசூலு, அவர்கள் ரசூல்மார்களுக்கும் அந்த சோதனை இருந்தது. வல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் இருந்தது. மாஹு, ரசூலோட சேர்ந்தவர்களுக்கும் இருந்தது. எப்படி இருந்தது என்றால், நஸ்ருல்லா, அல்லாவின் உதவி எப்ப வரும் எப்ப வரும் என்று அலக்களிக்கப்பட்டார்கள். சோதனையுடைய உச்சம் என்னன்னா, அந்த கஷ்டத்துல அல்லாஹ்வுடைய உதவி வந்துராதா, நம்ம தப்பிச்சு விட மாட்டோமா என்று அவர்கள் அலக்களிக்கப்பட்டார்கள். அதுக்கு அல்லாஹ் வந்து பதில் சொல்றான், கேட்டுக்கிறேங்க அன்புக்குரிய சகோதரிகளே. அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வுடைய உதவி அருகாமையில் தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதவி எப்படி இருக்கு? கிட்டத்துல தான் இருக்கு, கைவிட்டுற மாட்டான். சோதனை வந்தாலும் அல்லாஹ் கைவிட்டுற மாட்டான் என்பதை நமக்கு என்ன செய்யறான் அல்லாஹ் முத்தாய்ப்பா சொல்லுகிறான். உங்களுக்கு சோதனை வரும், கஷ்டம் வரும், துன்பம் வரும், நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள். இதற்கு முன்னாடி இருந்த மக்களுக்கும் அந்த சோதனை வந்திருக்கிறது, நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு வரும், நபிமார்களுக்கும் வந்திருக்குது. அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான், என்னுடைய உதவி அருகாமையில் தான் இருக்கிறது என்று என்ன செய்யறான் அல்லாஹ் ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லுகிறான். ஆறுதலான வார்த்தை. கண்டிப்பாக அல்லாஹ் கைவிட மாட்டான்.
இதை அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே பகரால இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், எப்படி சோதிப்போம் என்றால், நபுலுவன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூயி வ நக்ஸி மினல் அம்வாலி வ அன்ஃபுசி வஸ்ஸமராத்தி வ பஷிரி சாபிரீன் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் உலாயிக்க அலைஹிம் ஸலவாத்து மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக்க ஹுமுல் முஹ்ததூன். அர்த்தம் என்னவென்றால், வ நபுலுவன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி, உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பயத்தாலும் சோதிப்போம். அப்பவும் சோதித்து பார்ப்போங்கிறான்ல. வ நபுலுவன்னக்கும் பிஷையும் மினல் ஹௌஃபி வல் ஜூயி, பசியாலும் சோதிப்போம். வ நக்ஸி மினல் அம்வாலி, உங்களிடம் இருக்கும் பயிர் பச்சைகளை எடுத்து சோதிப்போம். உயிரை கூட எடுத்து சோதிப்போம். வ நப்சி, யாரு பொறுத்து கொண்டாரோ வ பஷிரி சாபிரீன், அவர்களுக்கு முகமதே நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஒரு சோதனை நமக்கு வந்துவிட்டால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு உரியவர்கள் என்று சொல்வார்கள். அவர்கள் மீதுதான் உலாயிக்க அலைஹிம் ஸலவாத்து மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக்க ஹுமுல் முஹ்ததூன், அவர்கள் மீதுதான் அல்லாஹ்வின் கிருபையும் அன்பும் இருக்கிறது. அவர்கள்தான் முஹ்ததூன், அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். அதுல கவனமா கேட்டுக்கிறோம். அப்ப சோதனையை கொடுத்து இந்த சொர்க்கத்தை அடையணும்னா இதெல்லாம் வந்தா சகிப்புத்தன்மையோட இருக்கணும். அல்லாஹ் இதை தந்து விட்டானே என்ன ஆயிடக்கூடாது, நம்ம பயங்கரமான நம்ம வாயை போட்டு தேவையில்லாத வார்த்தையை பேசிவிடக்கூடாது. அல்லாஹ்க்கு பிடிக்காத வார்த்தையை பேசிக்கொள்ளக்கூடாது. அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி நாம் சொர்க்கம் போகணும் என்றால் இந்த சோதனைகள், பசிகள், துன்பங்கள், உயிர் சேதங்கள் எது நடந்தாலும் அல்லாஹ் இதை அவன் விருப்பம் இல்லாமல் நடக்காது என்று அதை எண்ணி சபர் செய்யறாங்க. அவன் தான் மூமின். அது மாத்திரம் சொல்லல, அவங்க தான் முகத்ததூன், அவர்கள் தான் நேர்வழி அடைந்தார்கள். அவர்கள் மீதுதான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் இருக்கிறது. இதை மனசுல நம்ம ஏந்தி வச்சுக்கிறோம். சொர்க்கம் செல்லணும்னா சும்மா போன உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், திறந்து கதவை வச்சிருக்கிறானா வாங்க வாங்கன்னு? அப்படியா? அது தியாகத்துக்கு கிடைக்கக்கூடிய பரிசு. அல்லாஹ் பாவங்களை மன்னித்து நமக்கு வழங்கக்கூடிய அருட்கொடை. அப்ப அப்படிப்பட்டதை அல்லாஹ் நமக்கு அருள்கிறான் என்றால், அவன் நமக்கு தருகிறான் என்றால், சில டெஸ்டுகள், சில சோதனைகள் நமக்கு வைத்தால் அந்த பரீட்சையில் நம்ம தேரணும். அந்த பரீட்சையில் நம்ம என்ன செய்யணும்? முழுமையாக பாஸ் ஆகணும். அதுக்கு தான் அல்லாஹ் இதை நமக்கு சொல்லி காட்டுறான். ஏன் கஷ்டத்தை நமக்கு சொல்லி காட்டுறான்? உங்களுடைய உயிரை எடுப்பேன், உங்களுடைய பயிர் நிலங்களை சேதப்படுத்துவேன், உங்களுக்கு அச்சத்தை கொடுப்பேன், உங்களுக்கு பசியை கொடுப்பேன். அதுவும் என்ன சொல்றான்? உன் நபுலுவனுக்கும் மின் செய்யின், ஒரு அளவு தான் கொடுப்பேன், கம்மியா தான் கொடுப்பேங்கிறான். முழுமையா கொடுத்தா தாங்க மாட்டோம். அப்போ ஒரு அளவு தான் கொடுப்பேன், அதை நீங்க சபர் செய்துக்கிறீங்க.
சபர் செய்தவர்களுக்கு கூலி கிடைக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு கூலி என்னது? சொர்க்கம் தான் கூலி. அல்லாஹ்வுடைய கூலி என்னதுங்க? சொர்க்கம். அப்ப இதையெல்லாம் சகித்து நன்மக்களாக இருக்கணும். அல்லாஹ்வின் சொர்க்கத்திற்கு போட்டி போட்டு அவன் திருப்பொருத்தத்தை நாடி அவனுக்கு பிடிச்ச காரியங்களை செய்யக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாகரதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வரும்பொழுது உங்களுடைய சொந்த பந்தங்களையும் அழைத்து வாருங்கள். உங்களுக்கு இஸ்லாம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு எதுவும் கேள்வி கேட்கணும் என்றால் நம்ம ஏற்கனவே ரமலான் மாசத்துல கேள்வி பதில் நடத்தி இருக்கிறோம், உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்க இருந்தாலும் அந்த சந்தேகங்களையும் கொண்டு வாங்க. கேள்வி அடுத்த வாரம் வரச்சல, இப்போ நீங்க வந்ததுனால கேள்வி எது இருந்தாலும் கொண்டு வாங்க. அதற்கு நீங்க என்ன செய்யுங்க, இந்த உரை நிகழ்த்தினதுக்கு அப்புறம் உங்க சந்தேகம் இருந்தாலும் நீங்க கேட்டு பதிலை அடைந்து கொள்ளுங்கள். இதான் அதுக்குண்டான பதில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.